ஓ, என்ன கேட்கப் போகிறேன் என்று எனக்கு தெரியும். நான் பார்பி வடிவில் ஒரு கேக் வேண்டும்.
சரி, அது மிகவும் எளிது.
என்னிடம் இந்த பொம்மை இருக்கிறது. அவளது முடியை சீவி அவளை ஒரு நாற்காலியில் அமர வைப்போம். கம்மி ஹார்ட்ஸ்களை எடுத்து ஒரு ஆச்சில் வைக்கலாம். இப்போது அச்சோ ஜெல்லியால் நிரப்பலாம். ஓ, அருமை. இப்போது விநியோகிப்பாளரை என் ஸ்ட்ராபெரி ஜாமால் நிரப்பலாம். நீங்கள் என் சமையலறை கருவியை பார்த்தீர்களா? மிகவும் பயனுள்ள கருவி. எப்பொழுது ஜாம் இங்கே ஊற்றுவோம். கொஞ்சம் பேல் சேர்க்கவும். அப்புறம் வெவ்வேறு நிறங்களில் ஜெல்லி. ஓ, மிகவும் மிகவும் நன்றாக.
மோல்டை அகற்றி நாம் என்ன செய்தோம் அப்படின்னு பார்ப்போம். ஓ, என்ன அழகான ஜெல்லி கேக்! பொம்மைய உள்ள வச்சு ஜெல்லி குலுங்குவது பார்க்கலாம். மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது. ஓ, இந்த பலமான காற்று எங்கிருந்து வருகிறது?
கவலைப்படாதீர்கள் பாட்டி, இது என் பொம்மைகளின் விரைவு விநியோகம். சிஸ்டா இருக்கு ஸ்டேட்டிக். சார், அது ஃபன்சூசன்.
நீங்கள் என்ன பண்றீங்க சமையல்காரரே?
ஆஹா, சரியா, வாருங்கள். ஜோஸ் இப்போது முடிந்துவிட்டது. அனோசா, இதோ என் அற்புதமான பொம்மை. அதை கேக்கில் வைக்கலாம்.
நான் அதை ஏற்கனவே சேர்த்து விட்டேன். இப்போது அந்த கேக்கில் நிறைய கிரீம் போட வேண்டும்.
ஆமாம், அருமை. இப்போது அத சமமாக்க வேண்டும். அப்படியே ஸ்பேடுலா பயன்படுத்தி. இப்போது கேக் ரொம்ப சோர்வா மாறிட்டது பாருங்க. அடுத்தது மாஸ்டிக் எடுத்து அத உருட்டணும்.
மீண்டும் உருட்டி கம்பியை பயன்படுத்தி அழகான வடிவமைப்பை உருவாக்குகிறோம். ஓ ஆம், இது ரொம்ப அழகாக.
இப்போது நாங்கள் அதை மிகவும் மிகவும் கவனமாக செய்கிறோம். மற்றும் வால் இங்கே இருக்கிறது. அந்த மெர்மெய்ட் பார்பியை பாருங்கள். அதான் இட்ஸ். ஆனால் அதுவே போதுமானதல்ல. பின்னர் நாங்கள் பல வண்ண மாஸ்டிகளை அச்சில் வைக்கிறோம். அவற்றை எடுத்து இங்கே கடல் தீமாவை கொண்ட அலங்காரங்கள் உள்ளன. இப்போது நமக்கு சில நீல ஜெல்லி தேவை. போயிட்டு சில இருக்கும்போது கேக்கில் ஊட்டுகிறோம். ட்ரிபியார்.
ஓ வாவ் செஃப். நன்றாக. எனக்கு ஒரு சிறந்த யோசனை இருக்கிறது. மேலும் கிரீமை பிழிந்து எடுக்கவும். அதுல அதிகமாக இருக்க முடியாது.
ஓ கேவின், அது மிகவும் அதிகம். எல்லாம் எங்களை மேல் பறக்கிறது.
என்ன? நான் உன்னை கேட்க முடியல. கிரீம் ரொம்ப சத்தமா இருக்குது. அத பாருங்க, இந்த பார்பிக்கு சரியான உடை கிடைச்சிச்சுது. அது அவளைப் போலவே இருக்குது. வாவ்! இப்போது எனக்கு இந்த அச்சு தேவை. அதை தர்பூசணி சிறப்பால் நிரப்ப போறேன். அந்த கேக் லிவ்வுக்கு சரியான உடையாக இருக்க வேண்டும். நிச்சயமாக கற்களை குறித்து மறக்காதீர்கள்.
அது அழகாக பிரகாசிக்கிறது. லீவ், சென்று அதை முயற்சி செய்.
ஆம், நீ சரியாக சொல்கிறாய். சாப்பிடுவோம், செல்லம். வாவ், நீ கேக்கை மிகவும் விரைவாக செய்து விட்டாய்.
அழகான பொம்மை. ஓ, நான் இதை தூக்க வேண்டும். சரியா? இது என்னை போலவே இருக்கிறது. மிகவும் அழகாக இருக்கிறது. இங்கே மினுமினுக்கும் தூவுகள் கூட இருக்கின்றன. நான் இதை முயற்சி செய்கிறேன்.
ருசியாக இருக்கிறது. சுவை இன்னும் சிறப்பாக இருக்கிறது.
அடுத்தது என்ன?
ஓ, இது ஜெல்லி கேக்.
எப்படி அது குலுங்குகிறது? மிகவும் நகைச்சுவையாக. இதற்கு முன் இது போன்ற எதையும் நான் சாப்பிட்டதில்லை.
அது ரொம்ப பிரகாசமா இருக்கு. ஜெல்லி ரவம் மிருதுவா இருக்குது. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். அடுத்தது என்ன?
வாவ், ஒரு பார்பி மெர்மெய்டா. நான் ஒரு துண்டு முயற்சிக்க விரும்புகிறேன். ஓ, அது என்ன? கிராமல் அருமை. கேக்கை நேரடியாக முயற்சிப்போம். எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. மிகவும் சுவையாக இருக்கிறது. நான் உண்மையில் வெற்றியாளரை தேர்ந்தெடுக்க முடியவில்லை.
எனக்கு எல்லா கேக்குகளும் பிடிக்கும். அதனால் எனக்கு நினைக்கிறேன் நீங்கள் அனைவரும் வெற்றி பெற்றீர்கள். எனக்கு அவை அனைத்தும் பிடிச்சது. ஹூரே, முதல் வெற்றி அனைவருக்கும் பொதுவானது. நட்பு வெற்றி பெற்றது.
இப்போது எனக்கு சில பொரித்த முட்டைகள் வேண்டும். நான் இன்னும் காலை உணவு சாப்பிடவில்லை.
ஓ,
சேபனே.
நாங்கள் முட்டைகளை எடுத்துக்கொள்கிறோம்.
வாவ், பாட்டி பாருங்கள்.
ஆம், எனக்கு மிக தாசா முட்டைகள் தேவை என்று முடிவு செய்தேன். சரியான அளவு. நன்றி. முட்டைகளை வேக வையுங்கள். அவை நிச்சயமாக வேகியுள்ளன மற்றும் சூடாக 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 உள்ளன.
ஓ, இப்போது அவை குளிர்ந்து விட்டன. முட்டைகளை உரிக்கவும், முட்டை வெள்ளை மற்றும் முட்டை மஞ்சளை பிரிக்கவும்.
சரி, இப்போ ரொம்ப அழகான வண்ணத்தை தேர்வு பண்றோம். எனக்கு நீலம் வேண்டும், அது அருமை. அடுத்தது ஆரஞ்சு, சிவப்பு மற்றும் பச்சை தேர்வு பண்றோம்.
நாம் குழிப்ப ஒயிட்ஸ் ஐச்சனிலே மூழ்கடிக்கிறோம். அது நிறமூட்டுகிறது. குழிப்ப ஒயிட்ஸ் நிறமூட்டப்பட்டுவிட்ட அவற்றை ஒரு தட்டில் வைக்கிறோம். அடுத்ததாக நாம் குழிப்ப யோல்க்களை கவனிக்கிறோம். அவற்றை ஒரு கலக்கியில் வைக்கிறோம். சில சீஸ் சாஸ் சேர்க்கிறோம் மற்றும் அனைத்தையும் ஒன்றாக கலக்குகிறோம்.
இருக்கு. இப்ப இதுல கலவையை பேஸ்ட்ரி பைல் மாத்துறோம்.
அதை நிறமுள்ள புரதங்களில் வையுங்கள். ஓ பாட்டி, நீ எங்களை எரிக்கப் போகிறாய். வாருங்கள்.
அட, உண்மையிலேயே நான் சிறிது நேரம் தூங்கினேன். இதை எடுக்க நேரம் ஆகிவிட்டது. என்ன, அரிசி சரியாகவே வெந்துவிட்டது. இதை தட்டில் போட்டு இந்த அரிசியால் ஒரு கரடியை உருவாக்குகிறோம். சிறப்பு. இப்போது ஒரு முட்டையை எடுத்து உடைக்கிறோம். இப்ப நாங்க முட்டை குழம்பு பண்ண போறோம். அதை நன்றா கலக்க இந்த சாப்பாட்டு குச்சிகளை பயன்படுத்துவோம். இது நீச்சரா. இப்போது அத நமது அரிசி கரடிக்கு ஒரு போர்வையாக போடுவோம். சில கெட்சப் சேர்க்கவும். தயார்.
அது ரொம்ப சுவையாக இருக்கிறது. என்ன? ஓ இல்ல, லிவ் பற்றி முற்றிலும் மறந்துவிட்டேன். வேற எதையாவது நினைக்கிறேன். எல்லா கிண்டர் முட்டைகளும் போய்விட்டன. ஓ, என்ன செய்யலாம்? எனக்கு தெரியும். பிரிங்கிள்ஸ் ஒரு பாக்கெட் எடுத்துக்கொள்வோம். பிறகு ஒரு முட்டை, அதை ஒரு ஜாரில் உடைத்து எல்லாவற்றையும் சேர்த்து கலக்கி ஒரு சாசேஜ் சேர்க்கவும். அப்படியே நாங்கள் குலுக்கி கொஞ்சம் சூடாக்குகிறோம்.
அது தயார். சரியானது. இப்போது சில சாஸ் சேர்க்க நேரம். தயார். லிவ் இதை விரும்புவாள்.
அம்மா, சரி வருங்க.
போன லிவ்.
ஓ, நீங்கள் சிறப்பாக செய்துள்ளீர்கள். நான் எங்கு தொடங்க வேண்டும்? நிறமுள்ள முட்டைகள், அவற்றை முயற்சிப்போம். ஓ, அது நல்லது. இது என்ன? முட்டை போர்வையின் கீழுள்ள கரடி. ஓ, இது முயற்சி செய்யலாம். இது மிகவும் சுவையாக இருக்கிறது. இது பற்றி என்ன?
எனக்கு இங்கே கத்தி முள் தேவை. அதை நானே வெட்டுகிறேன். வாவ், ரொம்ப படைப்பாற்றல். சுவைக்கலாம். ருசியா இருக்கிறது. ஓ, அது என்ன? ஏன் அது உள்ள எரிகிறது?
நான் எல்லாற்றையும் எரிச்சுட்டேன். சரி, அப்போ கேவின் வெற்றி பெறுகிறார்.
ஹூரே, லிவ் இதை விரும்புவாள் என்று எனக்கு தெரியும். நான் சிறந்தவன்.
இப்போது எனக்கு ஒரு காக்டெயில் வேண்டும்.
எனக்கு ஒரு குளிர்பானம் வேண்டும். ஓ, நிச்சயமாக செல்லமே. என்கிட்ட எப்பவும் பெரிய கத்தி இருக்கிறது நல்ல விஷயம். இவ்வளவு பெரிய தர்பூசணியை வச்ச உள்ள என்ன இருக்குதுன்னு பாப்போம். ஓ வா,
இது முழம் பழுத்து இருக்கு. சரி, அருமை. இப்போ அதை ஒவ்வொரு கோணங்களாக வெட்டுவோம். அருமை. தட்டுல வைங்க.
இப்ப இசைக்கு ஒரு ஸ்ப்ரே தேவைப்படும். நம்ம தர்பூசணியை உறைய விடுவோம். சரி, இப்போ தர்பூசணியை நேராக கண்ணாடிக்குள்ள துருவுவோம். சில ஐஸ் சேர்ப்போம். ஆரஞ்சு மணிய தர்பூசணி வந்து அலங்கரிக்கவும். இதோ முடிஞ்சது.
வாவ் பாட்டி, நீங்க ரொம்ப நல்லா இருக்கீங்க. ஓ, இங்க இன்னும் சில தர்பூசணி இருக்கிறது. நான் கொஞ்சம் எடுத்துக்கலாமா? நன்றி.
சரி, இதை முயற்சிப்போம். ஐயோ, என் பற்கள் வலிக்கின்றன. அவை விழுந்துவிட்டன. ஆஹா பாட்டி, நான் என்ன செய்ய வேண்டும்?
நாம் இதை சரி செய்வோம். செல்லம், இதோ இங்கே சில பப்ளிகம்ஸ்வை மற்றும் சில சாக்லேட் எடு.
ஓ, நன்றி பாட்டி. இப்போது நல்லது. வாவ்.
உண்மையால் எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது. சாக்லேட் காண்டிகளை தட்டில் வைக்கலாம். பின்னர் சில ஓரியோக்களை சேர்த்து மேலும் சாக்லேட் சேர்க்கலாம்.
எனக்கு இது பிடிக்கும். கொஞ்சம் ஐஸ்கிரீம் மற்றும் நிச்சயமாக சாக்லேட் பால்.
மீதமுள்ளதையெல்லாம் சேர்த்து கலக்க வேண்டும். இப்போது நமக்கு ஒரு மில்க் ஷேக் இருக்கும்.
சரி, இதை முயற்சி செய்து பார்ப்போம். ஏய், அது எங்கிருந்து வந்தது? ஓ, அது மிகவும் கடினமாக இருந்தது. ஆனால் நான் ஒவ்வொரு ஆரஞ்சிலும் இருந்து சாறு பிழிந்து விட்டேன். இப்போது ஜூஸ ஒரு கண்ணாடியில் ஊற்றுவோம். இங்கே இப்போது ஆரஞ்சு ஜூஸை ஊற்றி அதை ஃப்ரீசரில் வைக்கலாம். இப்ப நான் சில ஸ்ட்ராபெர்ரி செய்பிடிச்ச போறேன். அவற்றை ஷேக்கர்ல வைக்கலாம். மற்றும் ஷேக் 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 உங்கள் முழு சக்தியுடன். ஓ ஆம், கொஞ்சம் கூடுதலாக.
ஓ சமையல்காரரே, நீங்கள் ஏற்கனவே புகைப்பிடிக்கிறீர்கள். நிறுத்துங்கள்.
ஓ, நன்றி. நான் கொஞ்சம் அதிகமாக செய்து விட்டேன். இப்போது ஸ்ட்ராபெரி ஜூஸை கண்ணாடியில் ஊற்றுங்கள். இங்கே கொஞ்சம் புதினாவை அலங்கரிக்கவும். முடிந்தது. லிவ், இதை முயற்சி செய்.
சரி, பெரிய கண்ணாடியோட தொடங்கலாம். உள்ளே என்ன இருக்கிறது? ஹோம் ஸ்ட்ராபெரி குளிர்ச்சி எனக்கு பிடிக்கும். நான் அதையெல்லாம் குடித்து விட்டேன், கவனிக்கவே இல்லை.
ஓ, இது என்ன? தர்பூசணி லெமனேடு, குளிர்ச்சி ஆரஞ்சும் சுவையாக இருக்கிறது. ருசியாக இருக்கிறது. அடுத்தது என்ன? ஓ, இது மிகவும் விசித்திரமாக தெரிகிறது. நான் இதை முயற்சிக்கவே மாட்டேன். பாட்டி வென்றார். ஓ, நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நன்றி லிவ். அதை கேட்டீர்களா? நான் மிகவும் உற்சாக.
வாவ் ஜெஸ், நீ ஒரு அழகான பாலரினா. வாவ், அது அழகாக இருந்தது. ஆனால் பசங்க உன் சமையல் பணிக்காக காத்திருக்கிறார்கள். ஏதேனும் யோசனைகள் உள்ளதா?
வாவ், ஷோ காப்புச்னோ பாலரினா டியோனேரோ கல்லவினோ குளோர்போ ஃப்ரூட்டாட்ரில்லோ. சுவாரஸ்யம். யாருக்காவது ஏற்கனவே என்ன செய்ய வேண்டும் என்று தெரிகிறதா?
அட, தெரியுமா, நான் ஒரு கேக் செய்ய முடிவு செய்துள்ளேன். எனக்கு ஸ்பான் கேக்குகள் தயார்.
நான் கிரீமை சுக வேண்டும். கிரீமை எடுத்து முழுவதும் பவுசுவோம். அருமை. இப்போது மற்றொரு அடியை எடுத்து அதே போல செய்கிறோம். ஒன்றன் பின் ஒன்று. கடைசி துண்டு. இப்போது அதிகப்படியானதை அகற்றுகிறோம். சரியானது.
ஓ, இப்போது நாங்கள் இதையெல்லாம் சாப்பிடலாம். ருசியாக இருக்கிறது. இதை சாம்பல் மாஸ்டிக் கொண்டு மூடுகிறோம். அதிகப்படியானதை வெட்டிவிடுங்கள். நமது உளவு பறவைக்கு ஆடைகள் செய்ய மாஸ்டிக் பயன்படுத்துகிறோம். இப்போது முகத்தை சேர்க்கிறோம். சரியானது.
வாவ், சமையல்காரர், நீங்கள் ஒரு சிறந்த கேக் செய்ய முடிந்தது. உங்கள் போட்டியாளர்கள் என்ன செய்வார்கள்? பாட்டி, டேனி, நீங்கள் ஏதேனும் யோசித்தீர்களா?
அது மட்டுமல்ல, முதலில் சாக்லேட்டை ஊறுக்க வேண்டும். அது திரவமாக ஆனவுடன் அதை ஒரு அச்சில் ஊற்றப் போகிறோம். இதோ, கண்ணாடிகளை மறக்காதீர்கள். என்னை புரிந்து கொள்கிறீர்களா? பின்னர் அதை முகத்தில் நேராக நகர்த்தி ஒரு கேமராவை சேர்க்கிறோம். இப்போது எல்லாம் முடிந்துவிட்டது. முடிவு சுவையாகவும் அழகாகவும் உள்ளது.
நானும் ஒரு கேக் சேர்க்கிறேன். நாங்க அத மேஸ்டிக் கொண்டு மூடுறோம். அதை திருப்பி விடுவோம். ஓ ஆம், அப்படியா?
ஓ, இப்போது நான் ஒரு கப்புசினோ பாலரினா செய்ய போகிறேன். இது அவளின் தலை ஆகும்.
அந்த வரைவோம். மூத்து மேட்ச் வாய் வரை போறோம். ஜுரான்ஸ் தி காஃபி தோணர்ஸ்க்கு மேல கிராமஸ் ஊற்றுவோம்.
அதுக்கு மேல் வெள்ளை சாக்லேட் காப்புச்சினோ போல சேர்க்கவும்.
அது ரொம்ப சிறியது என்பதால் அவர்கள் சிரிக்கிறார்கள் போலிருக்கிறது.
சரி, எனக்கு ஒரு பொம்மை இருக்கிறது. அது ஒரு பாலரினா. ஓ, நாம புரோஸ்த தலை நீக்க வேண்டும்.
நாங்கள் இதற்காக ஒரு கால்ஃப் குச்சி பயன்படுத்த போகிறோம். ஓ, இது வேலை செய்தது. மற்றும் நாங்கள் கேக்கை மேல் வைக்க போகிறோம். இது கப்புசினோ பாலரினாவின் தலை போல இருக்கும். ஹே டேனி, சமையல் தொடங்கு செல்லமே.
டேனி, எனக்கு ஒரு ஃப்ரூட் ஆட்டோலோ வேண்டும்.
ஓ, சரி, நன்றாக. நான் ஒரு தர்பூசணி மற்றும் ஒரு கத்தி தேவைப்படுவதால் அதை முடிப்போம். தர்பூசணியை வெட்டுவோம்.
இப்போது நாங்கள் முதலை தலை பொம்மையை எடுக்கிறோம். இதற்கு மிகவும் கூர்மையான பற்கள் உள்ளன. இதை தர்பூசணிக்காயில் நுழைத்து கால்களை சேர்க்கிறோம்.
அதை பாருங்கள். குளிர். ஜெஸ், அதை முயற்சி செய்.
வாவ், காத்திரு. இது யார்? விசித்திரமாக இருக்கிறது. அழுத்தி பார்க்கலாம். ஓ இல்லை, என் விரல். இது வலிக்கிறது, இது வலிக்கிறது. உன் உணவை எனக்கு பிடிக்கவில்லை. ஐயோ.
வருத்தப்படாதே செல்லமே.
அது உண்மையான கப்புச்சினோ பாலரினா. குளிர். காபி இருக்கிறதா? இல்லை, அது கிராமல். ருசியானது.
கண்ணாடிகள் மிகவும் கூல். ஓ, அவை சாக்லேட்டால் செய்யப்பட்டவை. இப்போது எனக்கு ஒரு கேக் துண்டு வேண்டும். வாவ், அது உள்ளே நீளமாக இருக்கிறது. அதை சுவைக்கலாம். வாவ், இது மிகவும் சுவையாக இருக்கிறது. எனக்கு மிகவும் பிடிச்சிருக்கிறது.
வாவ், இந்த கேமராவும் சுவையாக இருக்கிறதா? ஓ, ஃபிளாஷ் மிகவும் பிரகாசமாக இருக்கிறது.
யார் வெல்வார்? எனக்கு தோணுது பாட்டி. ஓ, நன்றி செல்லமே. நான் உண்மையில் உனக்காக முயன்றேன். பசங்களே, நீங்கள் சோகமாக இருப்பீர்கள்.
இப்போது எனக்கு ஒரு ஹாட் டாக் வேண்டும்.
சாப்பிடு. சரி, அது எளிதானது. தொடங்குவோம். முதல்ல வெங்காயம் நறுக்குவோம். அடுத்தது தக்காளி, ஒரு குடைமிளகாய். இப்பொழுது பனில் லெட்டூஸ் வைக்கிறோம். பிண்டை மிளகாய், வெங்காயம், தக்காளி, நாச்சோஸ், பால், பகஷியர், ஒரு சாசேஜ் மற்றும் நிறைய சீஸ் வைக்கிறோம். எவ்வளவு சுவையான படைப்பு! ஆஹா, இப்ப சீஸை கொஞ்சம் உருக்குவோம் ஒரு பர்னர் கொண்டு. ஓ, இது இன்னும் சுவையா இருக்கும்.
இப்போது நாங்கள் கெட்சப் மற்றும் கொஞ்சம் மஸ்டர்ட் சேர்க்கப் போகிறோம். அவற்றின்றி ஹாட் டாக்ஸ் இல்லை.
ஓ ஆமாம். ஆமாம், நான் என்ன செய்ய போகிறேன் என்பதையும் கண்டுபிடித்து விட்டேன். எனக்கு ஒரு பாக்கெட் தேவை. அதை உடைத்து எல்லா அதிகமானவற்றையும் எடுத்து தோலையே மட்டும் விட்டு விடுகிறோம். அடுத்தது உருகிய சீஸை எடுக்கிறோம்.
சமையல்காரரே, உங்கள் பர்னர் எனக்கு தர முடியுமா? ஆம், நன்றி. மற்றும் உருகிய சீஸை உருக்கவும். அது திரவமாக இருக்க வேண்டும். இப்போது ஆஸ்பெனில் ஆட்டபீரோம். ஃப்ரெண்டு, நாங்க ஒரு சாசேஜ உள்ள வைக்க போறோம்.
அது ரொம்ப அழகாக இருக்கிறது. நான் அதையெல்லாம் எனக்கே சாப்பிடுவேன். மிகவும் பிடிக்கும். இதிலிருந்து நான் ஒரு டுன் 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 சோஹோர் செய்வேன்.
அப்பா, இது யார்? சரி, நான் சமையல் செய்ய வேண்டும். எனக்கு போதுமான நேரமில்லை. சாலட் பனில் வையுங்கள். பின்னர் தக்காளி மற்றும் வெள்ளரிக்காய் நிச்சயமாக, மற்றும் ஒரு சாசேஜ்.
ஆனால் இது ஆரோக்கியமற்றது. அதற்கு பதிலாக ஒரு காரட்டை வைப்பேன். இது மிகவும் சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். முயற்சி செய்து பாருங்கள்.
நீங்க என்ன கண்டுபிடிச்சீங்க? வாவ், இது ரொம்ப சுவையாக இருக்கிறது. நிறுத்துங்கள், அது காய்கறி ஹாட் டாக் தானா? எனக்கு காரட் பிடிக்காது. ஓ, நான் எங்கு தொடங்கணும்? ஓ, நான் இந்த சீஸ் ஹாட் டாக்கோட தொடங்குவேன். ஓ, இது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கிறது. சீஸ் ரொம்ப நீளமாக இருக்கிறது. எனக்கு இது பிடிக்கும்.
இது என்ன?
டுன் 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 சோஹோ. இதை முயற்சிப்போம். உள்ளே சீஸ் கூட அருமை. வாவ், இது நீளமாகவும் இருக்கிறது. அப்பா, நீங்கள் தான் வென்றீர்கள்.
ஆம், நான் வென்றேன். என் சகோதரி இதை பாராட்டுவாள் என்று எனக்கு தெரியும். யாஹூ! ஓ, நான் ஒரு மிகச்சிறந்த பணியை உருவாக்கியுள்ளேன். ஒரு காக்டெயில் தயாரிக்கவும்.
அது எளிது. ஜெல்லி பீன்ஸ்களை எடுத்து கண்ணாடிக்குள் வைக்கிறோம். பிறகு ஸ்ப்ரைட்டை முழுவதும் ஊற்றுகிறோம். குச்சியில் மாமர்லேட் வைத்து அலங்கரிக்கிறோம். இது மிகவும் ருசியாக இருக்கிறது. நான் அதையெல்லாம் குடித்து விடுவேன். எனக்கு ஸ்ப்ரைட் பிடிக்கும்.
ஹனி, இது ஆரோக்கியமாக இல்ல. நான் என்ன கண்டுபிடிச்சேன் பாருங்கள். முதலில் நாங்கள் அன்னாசியை வெட்டுறோம். அன்னாசி நமது குவளை ஆகும். சரி, நாங்கள் அதை ஒரு ஆரோக்கியமான வைட்டமின் ஷேக் மூலம் நிரப்புவோம். முதலில் கேரட்டை நறுக்கி, பிறகு ஆரஞ்சு மற்றும் ஆப்பிளை நறுக்குவோம். இப்போது எல்லாவற்றையும் பிளெண்டரில் போடுவோம்.
அதை ஆன் செய்ய வேண்டும். சரி, எல்லாம் கலக்கப்படும் வரை காத்திருக்கலாம். முடிஞ்ச ஷேக்கை அன்னாசி பழத்திலே ஊற்றுவோம். அப்படியே.
ஆமாம், ஒரு ஸ்ட்ரா மறக்காதேகள். ஒரு பெரி ஸ்டிக் மற்றும் காக்டெயில் கூட.
முடிஞ்சது. நான் தயாராக இருக்கிறேன். என்ன ஒரு கனவு காட்சி! நீ என்ன செய்த?
இது பண்ணுங்க. பாட்டி ப்ளூபெர்ரிகளை தயிரோட கலக்குங்க. மறுபடியும் நாங்கள் வந்து ஒரு அற்புதமான பால் ஸ்மூத்தி பண்ணுவோம்.
அப்படியே நாங்கள் எல்லாவற்றையும் கலந்து நான் ஏற்கனவே அலங்கரித்த கண்ணாடியில ஊற்றுகிறோம்.
கொஞ்சம் ஸ்கிரீமை சேர்க்க போறோம். பின்னர் நீல கொத்துமல்லி மற்றும் ஒரு புதினா இலை மற்றும் ஒரு ஸ்ட்ரா சேர்க்கவும். ஆம், நீங்கள் அதை முயற்சிக்கணும். சாப்பிடுங்க.
வாவ், நான் எங்க தொடங்க வேண்டும்? ஓ, என்ன ஒரு சுவாரஸ்யமான மார்மலேட் காக்டெயில்! கம்பிய முயற்சிப்போம். ருசியாக இருக்கிறது. காக்டெயில் தானே, நல்லா இருக்கு. இது என்ன? வாவ், இது குளிர்ச்சியாக இருக்கிறது. இதை முயற்சிப்போம். Got it. எனக்கு அவை பிடிக்காது. அப்புறம் கடைசியாக ப்ளூபெர்ரி மில்க் ஷேக். ஓஹோ, எவ்வளவு அருமை! எனக்கு இது பிடிக்கும். ரொம்ப சுவையா இருக்குது. செஃப், எனக்கு நினைக்கிறேன் நீங்க வென்னுட்டீங்க. ஆம், நீங்கள் வெற்றியாளர்.
வெற்றி உண்மையிலேயே என்னதா? நான் காக்டெயில்கள் செய்ய.